என்ன பண்ண போகிற?
களை எடுக்க போகிறேங்க.
சரி எடு, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
நல்லா எடு, அந்த கூரையெல்லாம் நல்லா பிடுங்க.
ஆ கட் பண்ணிடுங்க. பேசுறதே காணும்.
வரியா? டீ வாங்கிட்டு வந்துட்டேன், வரியா? எங்கே அந்த ஆளுலாம் எங்கே காணோம்?
அவங்களாம் அங்கே வேலை பார்க்குறாங்க.
அந்த வயல்லையா?
ஆ
ஏன் ரெண்டும் எல்லாம் சேர்ந்து எடுக்க வேண்டியதானே நீ?
அவங்க இங்கே போய் எடுக்க சொன்னாங்க, நான் இங்கே வந்துட்டாங்க. அவங்க அங்கே எடுத்துட்டு இருக்காங்க.
சரி அப்போனா வா, டீ சாப்பிடுவோம் வா. அந்த ஆளுகளுக்கும் எடுத்துகிட்டு போவோம். எங்கள் வயல்லாம் பாருங்கள், பயிர் எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தான் எருவு போட்டோம். நல்லா சூப்பராக இடுப்பு போட்டு பயிர் இருக்குங்க. ஏஎஸ்டி பதினாலு நெல் நட்டுருக்கோம். எல்லாம் இப்போ தண்டு உருண்டுருக்கு. இன்னும் பத்து நாளில் கதிர் வந்துடும். பாருங்கள், நல்லா இருக்கா? நீங்களும் இது மாதிரி விவசாயம் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் நம்ம எல்லாம் விவசாயம் பண்ணால் தான் நல்லா இருக்கலாம். பணம் பஞ்சம் வராது. யாருடைய தயவுலையும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சொந்தமாக சாவடி பண்ணணும், நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் விவசாயம் சம்மந்தப்பட்ட கடையும் வச்சுருக்கேன். ஆனால் நான் அதையும் பார்த்துக்கிட்டு இந்த விவசாயத்தையும் நான் வந்து பார்த்துப்பேன். அந்த டயத்தில் மட்டும்தான் ஆள் வச்சு நாங்கள் வேலை செய்வோம். பாக்கி எல்லா டைமுமே நான் ஒண்டியாகவே வந்து காலையில் தண்ணி பாய்ச்சுவேன். அதே போல் சாயந்தரம் ஒரு ட்ரிப்பு வருவேன். முடிஞ்சால் நைட்டும் ஒரு ட்ரிப்பு வருவோம். எல்லாம் ரோடு ஓட்டி இங்கே வய. அதனால் எப்போ வேணுனாலும் நான் வயலில் வயலுக்கு வந்து பார்த்துட்டு போவேன். ஓகேவா?
தண்ணி எப்படி ஒடியாருது பாருங்க. தண்ணி வேணாமாங்க அதுக்குன்னுவேன்.
வேறு வயலுக்கு போவோம், அடுத்த வயலுக்கு
ஓ, இங்கேருந்து அந்த வயலுக்கு போகுமா? இங்கே பாருங்க, எந்த ஒரு மிஷினும் தேவையில்லை, எந்த ஒரு மோட்டரும் தேவையில்ல. பாருங்க, தண்ணி இங்கே திறந்து விட்டா இங்கேருந்து இப்படியே வந்து அங்கே எப்படி அங்கே போவோம்?
இதோ
அவன் இப்படியே போய் அந்த வயலுக்கு
அப்படியே போகலாம்.
மாம் மாம்
அப்படியே போகுமா? எப்படி போவ பாப்பா?
நானும் வரேன்.
கீழே விழுந்துடாத.
கண்டுபிடிக்கலாம்.
நான் கீழே விழ மாட்டேன்.
ம் உள்ள மாட்டேன். அப்பா தூக்கிக்குவாங்க. ஜம்பிங். நான் தான் இப்போ எப்படி வருது. அம்மாடியா, எப்படி கிளைமேட் பாருங்கங்க. எங்களுக்காக இந்த கிளைமேட் வந்து ஒத்துழைக்குது. செம்ம கிளைமேட் இது. என்ன வானம் அப்படியே கரு கருன்னு கருத்துட்டு இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஏம்மா சூப்பராக இருக்கா? இதில் ஒரு நாலு சாங்ஸ் எடுத்துட வேண்டியதான். பாருங்க, இதுதாங்க அப்போ உள்ள கிராமத்து. இப்போல்லாம் ரத்த ஊசி, ரத்தத்துக்கு டானிக்கு அப்படி இப்படிலாம் இப்போ இருக்குதுங்க. அப்போல்லாம் இந்த பழம் தாங்க ரத்தம். இந்த பழம் சாப்பிட்டா ரத்தம் வந்து உற்பத்தி ஆகும். இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு, இந்த பழத்தை தான் இப்போ ரத்தத்துக்கு மருந்து கொடுக்கறது. இந்த பழம் தான் அது. ரெண்டு இடத்துல இருக்குங்க எங்கள் வீட்டில். ஏப்பா ஓகே.
இந்த இடத்துல வச்சுக்கலாமா?
ஆ
நீ ஒரு பருத்தி செடி ஒரு போட்டாச்சு.
ஆச்சு. இதோ பாருங்க, அதான் மெயின் ரோடு. வண்டி போகுது பார்த்தீங்களா? தெரியுதா?
அப்படியே அது வந்து வரியா?
ரோடு தான் அது. இந்த இருக்கு பாருங்க, பாலம் இருக்குது பாருங்க. ஸோ நாங்கள் எங்கள் வயல் வந்து ரோட்டுக்கும் கீழே தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள் அடுத்தது.